السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்ஆவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானா. ரப்பினுடைய மேலான பொருத்தத்தை பெறுவதற்காக தங்களுடைய வாழ்வையை அர்ப்பணித்த கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அவர்களுடைய வழியில் அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானா. கண்ணியமிக்க முஃமினீன்களே, இன்றைய நாள் அகிலத்தின் ஜோதியாய் ரஹ்மத்துல்லில் ஆலமீனாய் இந்த உலகத்தில் அன்னை ஆமினா அம்மா அவருடைய திருவயிற்றிலே அப்துல்லா அவருடைய செல்வ புதல்வராக கிபி 571ஆம் ஆண்டு ஏப்ரல் 20ஆம் நாள் இந்த உலகத்தில் ரபியுல் அவ்வல் பிறை 12 கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவதரித்தார்கள். இருண்டிருந்த உலகத்தை வெளிச்சமாக்கினார்கள். தன்னை பின்பற்றிய தோழர்கள் ஒவ்வொருவரையும் உலகத்தில் யாரும் இந்த சாதனையை மனிதகுல வரலாற்றில் சொல்லியவர்கள் இல்லை, செய்தவர்கள் இல்லை. அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய சஹாபிகள் வானில் மின்னும் நட்சத்திரங்களைப் போல, யாரை பின்பற்றினாலும் நீங்கள் ஹிதாயத்தை பெறுவீர்கள் என்று உலகத்தையே மாற்றி அமைத்தவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையானவர்களே, அந்த ஒப்பற்ற நாயகத்திற்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை quran சொல்கிறது. அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுக்கு தங்கள் உயிரை விட மேலானவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் அந்த நசீபை நமக்கு தந்தருள் புரிவானா. நம் உயிரை விட மேலாக அவர்களை எப்படி நேசிக்க வேண்டுமோ அந்த மேலான தன்மையையும் தன்னுடைய மகது ஃபதுலை கொண்டு, தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹுவே நமக்கு சன்மானமாக தந்தருள்வானா. அருமையானவர்களே, உயிரை விட மேலாக நேசிப்பது என்று சொன்னால் சாதாரணமான நேசம் அல்ல, அது தன்னிகரற்றது.
அதற்கு எல்கை என்பது இல்லை. அது சுயநலம் அற்றதாக எல்லாவற்றையும் அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தால்தான் உயிரை விட மேலாக நேசம் என்பது வெளிப்பட முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் பூரணமான முஃமினாக ஆக முடியாது, ஹத்தா அகூனா ஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் ஒருவர் பூரணமான முஃமினாக ஆக வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பெற்றோரை விட, நீங்கள் பெற்றெடுத்த மக்களை விட, உலகத்து மாந்தர் அவ்வளவு பேரை விட நீங்கள் என்னை நேசிக்காத வரை உங்களுடைய ஈமான் பூரணம் இல்லைன்னு சொன்னார். காரணம் என்னவென்று சொன்னால், எல்லாவற்றையும் விட மேலாக நம்மை அவர்கள் நேசித்தார். எல்லாவற்றையும் விட மேலாக நம்மையும் இந்த உம்மத்தையும் அவர்கள் நேசித்தார். அருமையானவர்களே, அந்த நேசத்தை எப்படி வெளிப்படுத்தினார்கள்? சஹாபிகளுக்கு அப்படிப்பட்ட நேசம் எப்படி வெளிப்பட்டது? பல்வேறு நிலைகளிலே சில சஹாபாக்கள் அழகான கவிதைகளின் வழியாக, ஷாயிருர் ரசூல் ஹஜ்ரத் சையதுனா ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி ஆஸ்தான கவிஞர், மஸ்ஜித் நபவியிலே ஒரு மெம்பர் போடப்பட்டு அதற்கு மேல் அமர்ந்து அல்லாஹ்வுடைய நபி அவர்களை புகழ்ந்து பாடியதர் சையதுனா ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹும்ம அய்யிதுஹு பிரூஹில் குதுஸ், யா அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை கொண்டு இவர்களுக்கு நீ வலுவூட்டுவாயாக, அவருடைய உதவியை நீ இவருக்கு வழங்குவாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்யப்பட்டவர்கள் சையதுனா ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலை குறித்து படிக்கிறார்கள். வஅஹ்ஸனு மின்க லம் தர கத்து ஐனி வஅஜ்மலு மின்க லம் தலிதின் நிசாஉ. நாயகமே, உங்களைப் போல் ஒரு அழகுள்ளவரை என்னுடைய கண்கள் கண்டிருக்கவில்லை நாயகமே. உங்களை விட மிக அழகானவர்கள், உங்களை விட மிகப்பெரிய உபகாரியை, உங்களை விட மிகப்பெரிய உபகாரியை இந்த உலகத்தில் எந்த தாயும் பெற்றிருக்கவில்லை நாயகமே. எல்லா விதமான குறைகளிலிருந்தும் பரிசுத்தமான முறையில் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். கண்ணக்க ஹுலிக்கத்த கமா தஷா, நீங்கள் எப்படி விரும்புகிறீர்களோ அல்லாஹ் அப்படி உங்களை படைத்தான் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னிலையில் அவர்களை புகழ்ந்து பாடி தங்களுடைய இஷ்கை, தங்களுடைய காதலை, தங்களுடைய அன்பை வெளிப்படுத்தினார். இந்த காதல் என்பது அது தொடர்பான எண்ணம் உள்ளவர்களுக்கும் அந்த இஷ்குள்ளவர்களுக்கும் தான் கொஞ்சமாவது புரியும். பெருமக்கள் சிலர் தங்களுடைய அழகான கவிதைகளை எப்படி மதீனா மக்கள், முஸ்லிம் ஷரீஃபில் ஹதீஸ் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்குள்ளே நுழையும் பொழுது வரவேற்று படித்தார்களே, தலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் வதாஇ வஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தாஇ. இதோ எங்களின் மீது முழு நிலவு வந்துவிட்டது, எங்களுக்கு முழு நிலவு எங்களுக்கு கிடைத்து விட்டது, எங்கள் இந்த மதீனா முனவ்வராவிலே அது உதயமாகிவிட்டது. எவ்வளவு ஆனந்தப்பட்டார். தங்களுடைய இஷ்கை, காதலை, அன்பை கவிதைகளின் வழியாக வெளிப்படுத்திய பெருமக்கள், கவிதைகளின் வழியாக சொன்ன பெருமக்கள், ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றவர்கள், ஹதரத் வஹ்ஷி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றவர்கள் அழுகையின் வழியாக வெளிப்படுத்தினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னாலே அதனுடைய இஷ்கிலே ஆனந்தத்தில் தங்களை அப்படியே இழந்து கண்ணீர் வடித்து அல்லாஹ்வுடைய ஹபீபினுடைய அன்பை வெளிப்படுத்திய பெருமக்கள் இருந்தார்கள். எல்லா நிலையிலும் அன்பு சாதாரணமானதல்ல. சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலாவுடைய தகப்பனார் அபூ குஹாஃபா islam ஆகிறார்கள். வயது முதிர்ந்த நிலையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாரிலே வந்து islam ஆகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனந்தத்தோடு தன்னுடைய அருமையான நண்பர் சித்திகுல் அக்பருடைய தகப்பனார் வயது முதிர்ந்த இந்த நிலையில் islam ஆகிறார் என்று சொல்லி அவர் கலிமா சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்து விட்டு அதில் சித்திகுல் அக்பரை பார்த்தால் சித்திகுல் அக்பர் அழுது கொண்டிருக்கிறார். என்ன சித்திக், என்ன சித்திக்கை, ஏன் தாங்கள் அழுகை, ஆனந்தப்பட வேண்டிய நேரத்தில்? இல்லை நாயகமே, நீங்கள் அபூ தாலிபிற்கு கலிமா சொல்லிக் கொடுத்த அந்த நேரத்திலே அவர்கள் ஆனந்தத்தோடு கலிமா சொல்லியிருந்தால் நீங்கள் ஆனந்தப்பட்டிருப்பீர்களே, நீங்கள் ஆனந்தப்பட்டிருப்பீர்களே. எனவே என்னுடைய ஆனந்தத்தை விட எனக்கு உங்களுடைய ஆனந்தம் முக்கியம் என்று சொன்னார். ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா பக்கத்துல படுத்திருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்களாம், ஆயிஷா, என்னுடைய ரப்பை இபாதத் செய்வதற்கு எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு தான் கேட்பாங்க, என்னுடைய ரப்பை நான் வணங்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. அதற்கு ஆயிஷா நாயகி சொல்லுவாங்க, நாயகமே, உங்களுடைய குர்பு தான், உங்களுடைய நெருக்கம் தான், உங்களுடைய அன்பிப்பு தான், உங்களோடு சேர்ந்திருப்பது தான் எல்லாவற்றையும் விட எனக்கு பிரியம். ஆனால் ரப்பை வணங்க என்று சொல்லும் பொழுது நான் என்ன செய்வதுன்னு கேட்டான். எல்லா நிலையிலும் தங்களுடைய அன்பை இப்படி இஷ்கின் மீது உள்ள அந்த அந்த அன்பினுடைய உச்சமான ஒரு நிலையிலே அழுகையின் வழியாக வெளிப்படுத்திய பெருமக்கள் இருக்கிறார்கள், கவிதைகளின் வழியாக வெளிப்படுத்திய பெருமக்கள் இருக்கிறார்கள், தங்களுடைய சொத்து முழுவதையும் அதற்காக செலவழித்து வெளிப்படுத்திய மக்கள் இருக்கிறார்கள். அதற்கு உஸ்மானி கனியை போல, அதற்கு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு போல, அதற்கு சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா போல, அன்னை ஹதீஜா நாயகியை போல உலகத்தில் அப்படி ஒரு சீமாட்டி இன்றைய காலம் வரை அப்படி ஒரு பெரிய பணக்காரி உலகத்தில் இல்லை. ஆனால் இந்த உலகத்தை விட்டு அவர்கள் பிரியும் பொழுது சாதாரணமான நிலையில்தான் அதற்கு ஹதீஜா நாயகி இருந்தார்கள். காரணம், எல்லாவற்றையும் ரசூலுக்காக கொடுத்தார், எல்லாவற்றையும் கொடுத்தார். ஐஷானா இடத்தில் சொன்னார்களே, ஐஷானா இடத்தில் சொன்னார்கள், கல்லபத்தினி, சத்தகத்தினி இது கல்லபனி என்னாஸ், உலகமெல்லாம் என்னை பொய்ப்பித்த பொழுது முதன் முதலாக என்னை மெய்ப்பித்தவர்கள். வாசத்னி பிமாலிஹா இது ஹர்ரமனி என்னாஸ், பொருளாதாரத்தினுடைய வழிகளை உலகம் துண்டித்து வைத்திருந்த பொழுது தன்னுடைய திரண்ட செல்வத்தை அப்படியே எனக்காக வாரி கொடுத்தவர்கள் அன்னை ஹதீஜா என்று சொன்னார்கள். எல்லாவற்றையும் கொடுத்தார். அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பணத்தை செல்வத்தை எல்லாத்தையும் கொடுத்தாங்கிறது மாத்திரமல்ல, அது என்னுடைய செல்வம் என்று சொல்லாதீர்கள் நாயகம் என்று சொன்னாங்க. நீங்க விரும்பினதை செய்யணும், அதுல அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தங்களுடைய செல்வத்தால் கொடுத்து அந்த அன்பை வெளிப்படுத்திய பெருமக்கள் இருக்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த இஷ்கை உயிரை விட மேலாக நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொன்ன அந்த இஷ்கை பல நிலைகளில் பத்ருடைய யுத்த களம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்னாலே அல்லாஹ்வுடைய ரசூல் சஃப்பை சரி செய்து கொண்டிருந்தார். இந்த சஃப் எப்படி இருக்கணும், எந்த பகுதியில் யார் யார் நிக்கணும்னு சொல்லி அப்படி நிற்க வைக்கின்ற நேரத்தில் செய்தனா சவாத் ரலியல்லாஹு தஆலா என்ற ஒரு சஹாபி, சொல்லிக்கங்க ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் குர்ஆன்ல அப்படித்தான் சொல்ல சொல்றான். சையதுனா சவாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த சஃபில இருந்து கொஞ்சம் முன்னால் தள்ளி நிற்கிறார்கள். அதை சரி செய்ய வந்த அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் கையில் வைத்திருந்த ஒரு குச்சியை கொண்டு சவாத் ரலியல்லாஹு ஒரு குத்து குத்துனார். பின்னால தள்ளி சரியா நில்லுங்கன்னு சொன்னான். ஆனால் இதை ஒரு நல்ல காரியத்திற்கு நம்ம பயன்படுத்தி தீரணும்னு நினைச்சாங்க. அதில் செய்து நான் சவாத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலை, யா ரசூலல்லாஹ் அவுஜஅத்தனி, எனக்கு ரொம்ப நோவினையாகிவிட்டது நாயகமே, எனக்கு ரொம்ப நோவினையாகிவிட்டது. வகத் வஅஸகல்லாஹு பில் ஹக், அல்லாஹ் உங்களை சத்தியத்தை கொண்டு அனுப்பியிருக்கிறான். எனக்கு ஏற்பட்ட இந்த வேதனைக்கு நான் ஒரு பகரம் தந்தால்தான் அது நியாயமாக இருக்க முடியும். அதனால என்ன ஒரு குத்து குத்தி தள்ளி நீங்கன்னு சொன்னா நின்றுருப்பேன், ஒரு குத்திட்டீங்க, இதுக்கு பகரம் நான் குத்தத்தான் செய்யணும்னு சொன்னான். இதற்கு பகரம் நான் ஒரு குத்தத்தான் செய்யணும்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக கையில் இருந்த குச்சி அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. நாயகமே, என் மேனியில் குத்தும் பொழுது என் மேனி பகுதி, உடல் பகுதி, இந்த வயிற்று பகுதி துணி இல்லாமல் இருந்தது. ஆனால் உங்களுடைய வயிற்று பகுதியிலே துணி இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் அப்படி குத்த முடியாது, பகரம் ஆகாதுன்னு சொன்னான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வயிற்று பகுதியை திறந்து கொடுத்தார்கள். அவ்வளவுதான். சையதுனா சவாத் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் அப்படியே சேர்த்து கேட்டு முத்தமிட்டாங்க, வயிற்றுல முத்தமிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், மா ஹமலக அலா ஹாதா யா சவாத், சவாதை என்ன செய்றீங்க, ஏன் இப்படி செய்றீங்கன்னு கேட்டாங்க. ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலை உங்களுக்கு ஏற்பட்டது, எதற்காக இப்படி செய்கிறீர்கள்? செய்தனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சவாத் யா ரசூலல்லாஹ் ஹதர மா தரா, நாயகமே தாங்கள் கண்டுகொண்டுதான் இருக்கிறீர்கள். வலம் ஆமன்னல் கத்ல், இந்த யுத்த களத்தில் நான் இருக்கிறேன், ஒருவேளை இதில் நான் கொல்லப்பட்டு விடலாம், இந்த யுத்த களத்தில் நான் கொல்லப்பட்டு விடலாம். ஃபஇன்னி உஹிப்பு அன் அகூன ஆகிர் அஹ்தி பிக, யமுஸ்ஸ ஜில்தி ஜில்தக்கன்னு சொன்னார். நாயகமே, என்னுடைய வாழ்க்கையினுடைய கடைசி நேரமாக என்னுடைய உடலும் நபியருடைய உடலும் சேர்ந்தது, அதை நான் தொட்டேன் என்ற அந்த பாக்கியம் எனக்கு போதும் நாயகம் என்று சொன்னார். பெருமக்களே, அறிவு ரீதியானவைகளை எல்லாம் யோசித்துக் கொண்டிருக்க முடியாது. அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தான் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அவர்கள் வைத்திருந்தான். மனிதர்கள் மாத்திரமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், புகாரிலே ஹதீஸ் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்பா நிகழ்த்துவதற்காக கையிலே வைத்திருந்த அந்த பேரித்தம்பழத்தினுடைய குச்சி அவர்களுக்கு சரியாக ஒரு மெம்பர் செய்யப்பட்டதற்கு பின்னாலே மஸ்ஜித் நபவியினுடைய ஒரு ஓரத்தில் வைத்திருந்த நேரத்தில் சிறுவிள்ளை தேம்பி அழுவதை போல் அந்த மரக்குச்சி அழுததை நாங்கள் எல்லாம் பள்ளியில் அமர்ந்து கேட்டோம் என்று சஹாபிகள் சொன்னதை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி தங்களுடைய கிதாபில் சொல்வார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணம் செய்த ஒரு ஒட்டகம், கஸ்வா என்று ஒரு ஒட்டகம், அதுபா என்றும் அதற்கு பெயர். இரண்டு வேறு வேறு என்றும் ஒன்றென்றும் சொல்லக்கூடிய பெருமக்களும் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானதற்கு பின்னாலே 3 நாட்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் வஃபாத்தானதற்கு பின்னாலே 3 நாட்கள் வஹியல்லதி இஸ்தராஹா மின் அபீ பக்கர், அபூபக்கர் நாயகத்திடத்திலிருந்து விலக்கி வாங்கியது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான வஹாஜர அலைஹி, அதில் தான் ஹிஜ்ரத் செய்து போனாங்க அல்லாஹ்வுடைய ரசூல். அந்த கஸ்வால தான் ஹிஜ்ரத் செய்து போனார்கள். இன்னா லம் தஅகுல் வ லம் தஷ்ரப் பஅத வஃபாத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா மாதத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானதுக்கு பின்னாலே 3 நாட்கள் அந்த ஒட்டகம், அந்த குதிரை எதையும் சாப்பிடவில்லை. அந்த ஒட்டகம் எதையும் சாப்பிடவில்லை, எதையும் அருந்தவில்லை. ஹத்தா மாத்தத், 3 நாளைக்கு பின்னால மௌத்தாயிடுச்சு. அருமையானவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே சில மனிதர்களை சொல்லி காண்பிப்பான், ஈமானுடைய உச்சத்திலே உள்ளவர்கள் என்று. சாஹிப் யாசீனிலே allah சொல்கிறானே, ஒஜா ரஜுலும் மின் ஒஜா மின் நக்ஸல் மதீனத்தி ரஜுலுன் யஸ்ஆ. allah சொல்கிறானே, அந்த மனிதர் சாஹிப் யாசீன். allah குர்ஆனிலே ஈமானுடைய வலிமைக்கு உதாரணமாக தனி மனிதர்கள் பல பேர், அவர்கள் நபிமார்கள் அல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வாழ்ந்த வகால ரஜுலு முஃமினு மின் ஆலி ஃபிர்அவுன், ஃபிர்அவுனுடைய அந்த கூட்டத்திற்குள்ளே ஈமான் கொண்ட ஒரு மனிதர் என்று அல்லாஹ் தஆலா பாராட்டி பல மனிதர்களை சொல்வானே, அதே போல் அல்லாஹ்வுடைய ரசூல் பல மனிதர்களை தனக்கு பின்னால் வாழ வர இருப்பவர்களை, தனக்கு பின்னால் உள்ளவர்கள் பல மனிதர்களையும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர்களில் ஒருவர் தான் சையதுனா உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், கைரு தாபிஈன், தாபிஈன்களிலே மிக சிறந்தவர் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு காலத்துல வாழ்ந்தான், அவங்கள பார்க்கல, அவங்க யமன்ல இருந்தான். தன்னுடைய தாயை விட்டும் கொஞ்ச நேரம் கூட பிரிய இயலாத அளவிற்குண்டான ஒரு நிலை. வயது முதிர்ந்த தன்னுடைய தாய் அரவணைப்பதற்கும் அவர்களுக்கு காரியங்களை செய்வதற்கும் வேறு யாரும் இல்லாத நிலையிலே அங்கிருந்து வர இயலாத இருந்து அதற்கு செய்தனா உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதரத் உமர் ரலியல்லாஹு கூப்பிட்டு சொன்னாங்க. ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், யா உமர், இதா லகீதஹு ஃபத்லுப் மின்ஹு அன் யதுஊக்.
அதற்கு உமர் அவர்களே, அந்த உவைசுல் கர்ணியை நீங்கள் சந்தித்தால் உங்களுக்காக துஆ செய்யும்படி நீங்கள் அவரிடத்தில் கேட்க வேண்டும் என்று சொன்னார். அதற்கு உவைஸ் அவர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தால் உங்களுக்காக துஆ செய்யும்படி நீங்கள் அவரிடத்தில் கேளுங்கள் என்று சொன்னார். அதற்கு சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமனிலிருந்து யார் வந்தாலும் கேட்பார்களாம், யமனிலிருந்து எந்த கூட்டம் வந்தாலும் கேட்பார்களாம். அஃபீக்கும் உவைசுல் கர்ணி, உங்கள உவைஸ்ன்னு யார் இருக்கிறாங்களான்னு கேட்பாங்க. அதுக்கு பிறகு பல தடவை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹஜ்ஜிக்கு போன ஒரு இடத்துல எல்லாம் இப்படி கேட்பது பிரபஞ்சமாகிவிட்டது. ஒரு தடவை அப்படி ஒரு கூட்டம் வந்துச்சு யமன்ல இருந்து. உமர் ரலியல்லாஹு தஆலா தேடி கண்டுபிடித்து கேட்டார்கள், அஃபீக்கும் உவைசுல் கர்ணி, உங்களை யார் உவைசுல் கர்ணி இருக்கிறாங்களா, அவங்களுக்கு என்னென்ன அடையாளம் இருக்கு, வயிற்று பகுதியில் ஒரு வெண்மை இருக்கும் என்றெல்லாம் அவர்கள் சொன்ன அடையாளங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த அந்த அடையாளங்களை எல்லாம் சொல்லி சொல்லி கேட்கிறார். அப்பொழுதுதான் அந்த கூட்டத்தில் இருந்து ஒருவர் கேட்கிறார், நீங்கள் அடிக்கடி கேட்கிறீர்களே உவைஸ் அவர்களை பற்றி நீங்கள் அடிக்கடி கேட்கிறீர்களே, ஹுவ ரஜுலுன் மின் ஆம்மத்தினா, எங்கள்ல சாதாரணமான ஒரு மனிதர் அவர். ஆம், எங்களில் சாதாரணமான ஒரு மனிதர் வந்திருக்கிறாரா? வந்திருக்கிறார். எங்கன்னு கேட்டாங்க. அவரை ஒட்டகத்தை எல்லாம் நாங்க கட்டி போட்டிருக்கிறோம் அந்த அரஃபா கிட்ட, அந்த ஒட்டகத்தை பார்க்கறதுக்காக வேண்டி அவர் அங்க பொறுப்புல விட்டுட்டு நாங்க வந்துட்டோம்னு சொன்னாங்க. அந்த ஒட்டகத்தை மேய்ப்பதற்கும் அதை சீர் செய்வதற்குமாக அவரை அங்கே விட்டு விட்டு நாங்கள் எல்லாம் அங்க வந்திருக்கிறோம் என்று சொன்ன உடனே அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா ஓடி போனார். ஓடி போனார்கள். அதற்கு செய்து நான் உவைசுல் கர்ணி ரலியல்லாஹு அவர்களை சந்தித்தார். அல்லாஹ்வுடைய ரசூலின் அன்பிற்காக உஹதிலே திருநபியினுடைய பற்கள் உடைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டு தன்னுடைய பல்லை உடைத்தவர். அப்படி அன்புனால பல்ல உடைக்கணுமா? வாதம் அல்ல இது, இது அறிவுவாதம் அல்ல பெருமக்களே, அது அன்பினுடைய நிலை. அன்பிற்கு காரணங்கள் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அதற்கு உவைசுல் கர்ணி ரலியல்லாஹு அவர்களை சந்தித்தார்கள். எனக்காக துஆ செய்யுங்கன்னு சொன்னாங்க. எனக்காக துஆ செய்யுங்கன்னு சொன்னாங்க. நீங்க ஹலீஃபத்து ரசூலில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஹலீஃபா நீங்கள், உங்களுக்காக நான் என்ன துஆ செய்யணும்னு கேட்டேன். அதற்கு செய்து நான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த செய்தியையும், உங்களை சந்தித்தால் துஆவை வாங்கும்படி அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன செய்தியையும் சொல்லி துஆவை பெற்றார் என்பதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, காரணம் அவருடைய உள்ளத்தில் ஆழ்ந்திருந்த அந்த அல்லாஹ்வுடைய ரசூலுடைய இஷ்கு தான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம். இப்படி உலகத்திலே அல்லாஹ் குர்ஆனிலே பல பேரை சொல்வதை போல் தனி மனிதர்களையும் பல பேர், சஹாபிகளில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான நிலையிலே தங்களுடைய அன்பை வெளிப்படுத்தினார். அருமையான பெருமக்களே, பல பேர் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அன்பிற்காக ஏதாவது சதக்கா செய்யும் போது அல்லாஹ் இந்த ரசூலுல்லாவுக்கு இந்த நன்மை சேர்த்து வைன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஒரு ஆளுக்கு சாப்பாடாய் கொடுத்தாலும் கூட அந்த நியத்தில் செய்வாங்க. நன்மையான காரியங்கள் எதை செய்தாலும் அதனுடைய நன்மையினுடைய பிரதிபலனை ஒரு பகுதியை எங்கள் ரசூலுல்லாஹ் கொடுன்னு சொல்லுவாங்க. அருமையானவர்களை, இப்படி உலகத்திலே எல்லாவற்றையும் விட மேலாக அவர்களை நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொன்னானே, நம்முடைய உலகத்திலே எல்லாவற்றையும் விட மேலாக நாம் அதாவது உலகத்துல யாரா இருந்தாலும் எல்லாத்தையும் விட மேலா தன்னை நேசிப்பாங்க. எல்லாத்தையும் விட மேலாக மனிதன் நேசிப்பது தன்னைத்தான். ஆனால் அல்லாஹ் சொன்னான், உன் உயிரை விட மேலாக நாயகத்தை நேசிக்க வேண்டும் என்று சொன்னான். அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், அவருடைய உயிர்களை விட உங்களுடைய உயிரை விட மேலாக நாயகத்தை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு புரியவில்லை. அல்லாஹ் தான் அதற்கான விளக்கத்தையும் அப்படி ஒரு பிரியம் வைப்பதற்கான பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. நமது நாயகத்தினுடைய அந்தஸ்தை அல்லாஹ் மென்மேல உயர்த்தி அருள்வானாக. காலமெல்லாம் இந்த உம்மத்திற்காக தங்களை அர்ப்பணித்த அல்லாஹுடைய ரசூலுடைய திரு ஹதரத்தில் நின்று அவர்களுக்கு சலாம் சொல்லி, நாயகமே உங்களுக்குள்ள கடமையை தாங்கள் நிறைவு செய்து விட்டீர்கள் என்று அவர்களுக்கு முன்னால் நின்று சாட்சி சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி அருள் புரிவானா. அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்தருள்வானா. மனிதர்கள் கபரிலே வைக்கப்பட்டால் முதன் முதலாக அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூலை காண்பிக்கப்படும் என்று வருகிறது. இது யார் என்று கேட்கப்படும். ஹாதா ரசூலுல்லாஹ், இதுதான் எங்களுடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பதில் சொல்ல வேண்டும் என்று ஹதீஸிலே வருகிறது. அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்தருள்வானாக. நமக்கு அப்படிப்பட்ட ஒரு நசீபையும் அழகான முறையில் அவருடைய திருமுகத்தை கண்டு ஷஹாதத்து சொல்லக்கூடிய நசீபையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. நாளை கியாமத்தினுடைய நாளையில் சொர்க்கத்தில் என்னோடு சேர்ந்து என்னுடைய உம்மத்தில் ஒரு பெரும் பகுதி என்னோடு சொர்க்கத்திற்கு வரும் என்று சொன்னார்களே, அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் குடும்பத்தாரையும் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.